பாருங்க, பாடம் ஏழு நாயும் ஓநாயும் அந்த பாடத்துக்கு உண்டான புத்தக பயிற்சியை பற்றி பார்க்கலாம். முதலாவது வினா, சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா அப்படிங்கிறது தான் முதலாவதாக கொடுத்துருக்காங்க. அதில் முதலாவது ஒன்று மகிழ்ச்சி. இச்சொல் உணர்த்தும் பொருள் இன்பம். மகிழ்ச்சி இன்பம். இரண்டாவது ஒன்றுமில்லை. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஒன்றும் கூட்டல் இல்லை. அதாவது உயிர்மெய் எழுத்து மீயை எடுத்துட்டு இம்மு கூட்டல் ஈ, மெய்யெழுத்து கூட்டல் உயிரெழுத்து போட்டிருக்காங்க. அப்போ ஒன்றும் கூட்டல் இல்லை. மூன்றாவது அப்படி கூட்டல் ஆனால். இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது அப்படியானால். அதாவது கூட்டலையும் ஆ அப்படிங்கிற உயிரெழுத்தை எடுத்துட்டு யா உயிர்மெய் எழுத்து போட்டிருக்காங்க. அப்போ அப்படி கூட்டல் ஆனால் அப்படியானால். நான்காவது விருப்பு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் வெறுப்பு. விருப்பு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் வெறுப்பு. அடுத்தது வினாக்களுக்கு விடையளி. முதலாவது வினா, பசியால் மெலிந்த ஓநாய் எங்கு சுற்றி திரிந்தது? பசியால் மெலிந்த ஓநாய் காடு முழுவதும் சுற்றி திரிந்தது. பசியால் மெலிந்த ஓநாய் எங்கு சுற்றி திரிந்தது? பசியால் மெலிந்த ஓநாய் காடு முழுவதும் சுற்றி திரிந்தது. இரண்டாவது வினா, நாய் ஓநாயை எங்கு வரச் சொன்னது? நாய் ஓநாயை காட்டை விட்டு தன்னுடன் வருமாறு கூறியது. நாய் ஓநாயை காட்டை விட்டு தன்னுடன் வருமாறு கூறியது. மூன்றாவது வினா, நாயின் கழுத்தில் என்ன இருந்தது? நாயின் கழுத்தில் கருப்பு பட்டை இருந்தது. நாயின் கழுத்தில் என்ன இருந்தது? நாயின் கழுத்தில் கருப்பு பட்டை. அடுத்த ரோமன், அகர முதலியை பார்த்து பொருள் எழுதுக. அகர முதலியை பார்த்து பொருள் எழுதுக. முதலாவது விதவிதமான, வகை வகையான. விதவிதமான, வகை வகையான. சுதந்திரம், விடுதலை. சுதந்திரம், விடுதலை. வருடுதல், தடவுதல். வருடுதல், தடவுதல். நான்காவது பிரமாதம், பெருஞ்சிறப்பு. பிரமாதம், பெருஞ்சிறப்பு. ஐந்தாவது சந்தேகம், ஐயம். சந்தேகம், ஐயம்.
அடுத்த ரோமன், சரியான தொடரை சரி எனவும் தவறான தொடரை தவறு எனவும் குறியிடுக. அதாவது நான் ஒரு தொடரை படிக்கிறேன், அது சரின்னா சரியான குறி இன்ட்டு போட்டால் போதும், தவறுன்னா சரின்னா டிக் மார்க் போடணும், தவறு அப்படின்னா இன்ட்டு மார்க் போடணும். வாங்க, முதலாவது, ஓநாய் தின்பதற்கு எதுவும் கிடைக்காமல் மெலிந்திருந்தது. அப்போது அது சரிதானே, அப்போது சரி. நாய் புதியவர்களை கண்டால் விரட்டி அடிக்காது, அது தவறு. ஓநாயின் கழுத்தில் கருப்பு பட்டை இருந்தது, அதுவும் தவறு. ஓநாய் சுதந்திரமாக வாழ ஆசைப்படவில்லை, அதுவும் தவறு. ஓநாய் நாய் வீட்டிற் ஓநாயை நாய் வீட்டிற்கு அழைத்தது, அது சரி. அடுத்த ரோமன் வந்து சரியான சொல்லால் நிரப்புக. அங்கே நாய் படம் போட்டிருக்காங்க, அந்த நாயினுடைய உடம்புல பாருங்க விடை கொடுத்துருக்காங்க. அந்த விடையை எடுத்து இந்த கோடிட்ட இடத்துல நம்ம நிரப்பணும். முதலாவதாக, நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய், நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய். அப்போ அந்த அழகாக இருக்கிறது விடை. நாயின் கழுத்தில் டேஸ் இருந்தது, கருப்பு பட்டை. நாயின் கழுத்தில் கருப்பு பட்டை இருந்தது. வீட்டுக்காரர்கள் நாயை டேஸ் வருடி கொடுப்பார்கள், அன்பாக. வீட்டுக்காரர்கள் நாயை அன்பாக வருடி கொடுப்பார்கள். நான்காவது, வீட்டில் மாட்டிக்கொள்வதை விட டேஸ் காட்டில் அலைவதே மேல். வீட்டில் சுதந்திரமாக, அதாவது வீட்டில் மாட்டிக்கொள்வதை விட சுதந்திரமாக காட்டில் அலைவதே மேல். ஐந்தாவது, என்னை தயவு செய்து அழைத்துச் செல் என்று டேஸ் கூறியது, ஓநாய். என்னை தயவு செய்து அழைத்துச் செல் என்று ஓநாய் கூறியது. பாருங்க, இதில் சொற்களை இணைத்து எழுதுவோமா? அதாவது பூவினுடைய மேலே வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. பூ ஜாடி இருக்கு இல்லைங்களா, அந்த தொட்டியில் ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. அந்த தொட்டியில் இருக்கிற எழுத்தோடு சேர்த்து சேர்த்து நம்ம ஒரு வாக்கியம் உருவாக்கணும். பாருங்க, முதலாவதாக நல்ல புத்தகம், நல்ல எண்ணம், நல்ல உணவு. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பூஜாடி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தொட்டியில் பாருங்கள் மெலிந்தன்னு எழுதியிருக்காங்க. பூவில் வந்து ஒவ்வொரு பூவுலேயும் ஓநாய், உடல், சிறுவன் எழுதியிருக்காங்களா? அதை பற்றி நம்ம இப்போ படிக்க போகிறோம். அப்போது மெலிந்த ஓநாய், மெலிந்த உடல், மெலிந்த சிறுவன்.
அடுத்த ரோமன் சொல் விளையாட்டு. அதாவது பாருங்கள், இந்த இந்த கட்டத்துக்குள்ளார நிறைய எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அந்த எழுத்துக்களை வச்சு நம்ம புதிய சொற்களை அந்த பலூனில் எழுதி எழுதணும். அது பாருங்கள், அவங்களே முதலாவதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. கரும்பு, கரடி, கடல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ மீதி இருக்கிற நம்ம ஒம்பது பலூன்லேயும் நம்ம வந்து சொற்கள் உருவாக்கணும். உருவாக்கலாமா? அடுத்தது பாருங்கள், கீழே எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ளூ கலர் பலூனில் என்ன எழுதியிருக்கிறோம் எழுதுகிறோம்? தலை, அடுத்தது தலைவி, தங்கம், அடுத்தது பட்டு, பழம், பறவை, அடுத்து மடம், மகுடம், மத்தளம். இப்போது நான் இந்த பயிற்சியில் நான் சொன்ன சொற்கள் மட்டும்தான் எழுதணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்களும் இந்த எழுத்துக்களை வச்சு நீங்களும் வேறு விதமான புதிய சொற்களை கூட உருவாக்கி எழுதலாம். எழுதி பாருங்கள். சொற்களை முறைப்படுத்தி சரியான தொடரை உருவாக்குக. அதாவது ஒரு வாக்கியத்தில் சொற்கள் வந்து மாறி மாறி இருக்கும். நம்ம வந்து அதை முறை முறைப்படுத்தி சரியான வந்து வாக்கியமாக எழுதணும். முதலாவதாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சுதந்திரத்தை கொடுக்க என் மாட்டேன் விட்டு அப்படின்னு இருக்கு. அதுக்கு சரியான விடை வந்து பார்த்திங்கன்னா, என் சுதந்திரத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தது அங்கே கொடுத்துருக்காங்க பாரு, கொழு கொழு அழகையும் புகழ்ந்தது நாயின் உடம்பையும் அப்படின்னு இருக்கு. அதுக்கு சரியான விடை நாயின் அழகையும் கொழு கொழு உடம்பையும் புகழ்ந்தது அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, பார்த்தால் வீட்டுக்காரர்களை ஆட்ட வாழை வேண்டும். அதுக்கு சரியான விடை வீட்டுக்காரர்களை பார்த்தால் வாலை ஆட்ட வேண்டும். அடுத்து பொருத்தமான நிறுத்தல் குறியீடுக. நம்ம வந்து வாக்கியம் கொடுத்துருக்காங்க, நம்ம கரெக்டான நிறுத்தல் குறியீடு நம்ம இப்போ போடணும். அங்கே எடுத்துக்காட்டு, நான் என்ன வேலை செய்ய வேண்டும். அது பாருங்கள், நான் என்ன வேலை செய்ய வேண்டும் அப்படிங்கிற இடத்துல வினாக்குறி கடைசீட்டில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஒன் வந்து ஆஹா என்ன சுகம் தெரியுமா அப்படின்னு இருக்காங்க. ஆஹா அப்படிங்கிற இடத்துல வந்து ஆச்சரியக்குறி, என்ன சுகம் தெரியுமா அப்படிங்கிற இடத்துல வினாக்குறி. இரண்டாவது இரண்டாவது ஒன்றுமில்லை என்றால் கழுத்தில் எப்படி பட்டை ஏற்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது பாருங்க, வினா வந்து ஒன்றுமில்லை என்றால் கமா கழுத்தில் எப்படி பட்டை ஏற்பட்டது வினாக்குறி அங்கே போடணும்.
மூன்றாவது, என்ன கட்டி போடுகிறார்களா? அப்போ என்ன அப்படிங்கிற இடத்துல கமா, கட்டி போடுகிறார்களா ஆச்சரியக்குறி. நான்காவது, நம் விருப்பம் போல போக முடியாது, அது என்ன பிரமாதம் அப்படின்னு எழுதியிருக்குது. அப்போ அது நம் விருப்பம் போல போக முடியாது முற்றுப்புள்ளி, அது என்ன பிரமாதம் அப்படிங்கிற இடத்துல வினாக்குறி. அடுத்தது ஐந்தாவது, நல்ல உணவு உனக்கும் கிடைக்கும் என்று சொன்னது. இந்த இடத்துல வந்து நல்ல உணவு உனக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற இடத்துல வந்து கமா, அடுத்தது வந்து என்று சொன்னது அப்படிங்கிற இடத்துல முற்றுப்புள்ளி. அடுத்த ரோமன் வந்து சூழலுக்கேற்ற உணர்வை தெரிவு செய்க. அதாவது அங்கே பாருங்கள், ப்ராக்கெட்டில் சிரிப்பு, மகிழ்ச்சி, வருத்தம், வியப்பு, அச்சம். சி நம்ம சி எந்த இடத்துல சிரிப்பு வரும் அப்படிங்கிறதையும், நம்ம எந்த இடத்துல மகிழ்ச்சியாக இருப்போம், நம்ம எந்த இடத்துல வருத்தமாக இருப்போம், எந்த இடத்துல வியப்பாக இருப்போம், எந்த இடத்துல பயத்தோடு இருக்கோங்கிறத நம்ம உணர்வை வந்து நம்ம வெளிப்படுத்துகிறோம். ஒரு வார்த்தை பேசும்பொழுது, ஒரு வாக்கியம் பேசும்போது நம்ம உணர்வை வெளிப்படுத்துவோம்ல, அது மாதிரி இப்போ அவங்க ஒரு வா வாக்கியத்தை கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம உணர்வுக்கு உண்டான இதை வார்த்தையை எழுதணும். முதலாவதாக பாருங்கள், பாட்டி புத்தாடை வாங்கி தரும்போது ஏற்படுவது என்னது? மகிழ்ச்சி தானே. யாராவது நமக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போம். அப்போ மகிழ்ச்சி. மிகப்பெரிய யானையை பார்க்கும்போது, அப்போ நம்ம ஒரு பெரிய யானையை நம்ம திடீர்னு பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்? வியப்பாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த இடத்துல வியப்பு. கோமாளி செய்யும் செயல்களை காணும் பொழுது, கோமாளி வந்து சேட்டையெல்லாம் பண்ணும் பொழுது நமக்கு எப்படி இருக்கும்? நமக்கு சிரிப்பு தானே வரும். அப்போ அந்த இடத்துல சிரிப்பு. நம்முடைய நண்பர் கீழே விழுவதை காணும் பொழுது, நமக்கு பிடிச்சவங்க யாராவது நம்மளுடைய விழுந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு உடனே என்ன பண்ணும்? நமக்கு ஐயோ அப்படின்ட்டு நம்ம வருத்தம் தானே படுவோம். அப்போ அந்த இடத்துல வருத்தம். திடீரென எதிரில் பாம்பை காணும் பொழுது, நம்ம போயிட்டே இருக்கிறோம், திடீர்னு பாம்பை பார்த்துட்டு எப்படி ஐயோ அப்படின்னு நம்ம கத்துவோம்ல, அப்போ நமக்கு என்ன வருது? நமக்கு பயம் வரும்ல, அதுதான் அச்சம். பாடம் ஏழு, நாயும் ஓநாயும், இந்த பாடத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாடத்தில் உள்ள புத்தக பயிற்சியையும் நம்ம ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ இந்த பாடத்தில் இருந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க் வரும், அதை நீங்கள் படித்தும் பார்க்காம எழுதி பாருங்கள். மீண்டும் அடுத்த வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீ நன்றி, வணக்கம்.